தமிழகத்தில் திமுக ஆட்சி பொறுப்புக்கு வந்த நாள் முதல் கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை, போதை, ஊழல், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல், அடிப்படை வசதிகளில் கவனம் செலுத்தாமை என சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் அதிகமாவதை அடுக்கிக் கொண்டே போகலாம். ஒரு வயது சிறுமி முதல் கிழவி வரை பாலியல் வன்கொடுமை செய்யப்படும் சம்பவங்கள் தமிழகத்தில் அதிகரித்து வருகிறது. மேலும் சமீபத்தில் சினிமாவில் வருவது போல கொங்கு மண்டலத்தில் தோட்டத்து வீடுகளை குறிவைத்து முதிய தம்பதிகள் கொலை செய்யப்பட்ட விவகாரம் மக்களை பெரும் அச்சத்தில் ஆழ்த்தி வருகிறது. அதே நேரம் இந்த ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு முற்றிலும் சீர்கெட்டிருப்பதாகவே மக்களிடையே கடும் விமர்சனங்களுக்கு ஆளாகி உள்ளது திமுக. இதனாலேயே ஆட்சிக்கு எப்படியாவது போலியான நற்பெயரை உருவாக்க குற்றவாளிகள் பிடிக்கப்பட்டதாகவும் சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டப்பட்டதாகவும் ஒரு போலி பிம்பத்தை சமூகத்தில் உருவாக்க போலியானவர்களை குற்றவாளிகளாக்கி கைது என்னும் நாடகத்தை போலீசார் அரங்கேற்றியதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. தமிழகத்தில் நாளுக்கு நாள் பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள், வயதானவர்களை குறிவைத்து கொலை போன்ற சம்பவங்கள் அதிகரித்து வருவது பொதுமக்கள் மற்றும் பெண் குழந்தைகளை பெற்ற பெற்றோர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் அண்ணா பல்கலைக்கழக மாணவி முதல் சிட்லப்பாக்கம் அரசு காப்பக மாணவியை தொடர்ந்து தற்போது காஞ்சிபுரத்திலும் அரசு பள்ளியில் பதினோராம் வகுப்பு பயிலும் மாணவியை உடனிருக்கும் பள்ளி மாணவர்களே பாலியல் வன்கொடுமை செய்ய முயன்றதாக வந்த செய்திகளை பார்த்தால் மனவேதனை அடைவதாகவே உள்ளது. இது தமிழக மக்களிடையே பெரும் பதற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இது ஒரு புறம் என்றால், தோட்டத்தில் வீட்டில் தனியாக இருக்கும் முதியவர்களை குறிவைத்து நடத்தப்படும் கொலை சம்பவம் தற்போது அதிகரித்து வருவதாக தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் வேதனை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், திருப்பூர் மாவட்டம் சேனாதிபாளையம் கிராமத்தில் ஆடு மேய்க்கச் சென்ற முதிய தம்பதியினரான வேலுச்சாமி, சாமியாத்தாள் ஆகியோர் பட்ட பகலில் கல்லால் அடித்து மர்ம முறையில் கொலை செய்யப்பட்டிருப்பது பெரும் அதிர்ச்சி அளிக்கிறது. சிவகிரி இரட்டை கொலை, ஈரோடு மூதாட்டி கொலை என தொடர்ந்து கொங்கு பகுதியில் வாரம் ஒரு கொலை சம்பவம் நடப்பது சட்டம் ஒழுங்கு சீரழிந்துள்ளதை படம் பிடித்து காட்டுகிறது. முதியவர்களுக்கு கூட பாதுகாப்பு அளிக்க இயலாத அளவுக்கு திராவிட மாடல் அரசு திறனற்ற நிலையில் இருக்கிறதா? பாசத்துக்கும் பண்புக்கும் பெயர் போன கொங்கு பகுதி கொலைக்களமாக மாறி வரும் நிலையில் எப்போது விழித்துக் கொள்ளும் திமுக அரசு என நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த செய்திகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவது ஒருவித அச்சத்தையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தி உள்ளதாகவும் அவர் வேதனை தெரிவித்துள்ளார். வழக்கம் போல தற்போதும் விசாரணை என கண்துடைப்பு நடவடிக்கையில் ஈடுபடாமல் உடனடியாக தனிப்படை அமைத்து கொங்கு பகுதியில் முதியவர்களை தாக்கும் கயவர்களை கைது செய்து மக்கள் பாதுகாப்பை மேம்படுத்த வேண்டும் என முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை வலியுறுத்துகிறேன் என தனது எக்ஸ் வலைத்தள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.
உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.